வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஏமனில் செங்கடல் வழியாக சென்ற கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். நேற்று லைபீரியா மற்றும் பனாமா நாட்டு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக இங்கிலாந்து கடற்படையினர் தெரிவித்தனர். இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனினும் இந்த சம்பவத்தால் அங்கு மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஐரோப்பிய அரசியல் சமூகத்தின் கூட்டத்தில் பங்கேற்கும் செலன்ஸ்கி. ஐரோப்பிய அரசியல் சமூகத்தின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காகவும் தொடர் இருதரப்பு சந்திப்புகளில் பங்கேற்பதற்காகவும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பிரித்தானியாவிற்கு விஜயம் செய்துள்ளார். தமது பயணத்தின் போது மன்னர் சார்ல்ஸ் மற்றும் பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் உள்ளிட்டோரை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக செலன்ஸ்கி கூறினார். மேலும் ஐரோப்பிய அரசியல் சமூகத்தின் முதல் பணி உக்ரைனுக்கான எங்கள் உறுதியான ஆதரவை உறுதிப்படுத்துவது என்று கெய்ர் ஸ்டாமர் மேலும் கூறியுள்ளார். கருங்கடலில் போர்க்கப்பல்கள், ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த நேட்டோ. உக்ரைன் மோதலில் கூட்டணியின் தலையீட்டை கருத்தில் கொண்டு கருங்கடலில் நேட்டோ போர்க்கப்பல்களின் நிரந்தர இருப்பை நிலைநிறுத்துவதற்கான எந்தவொரு திட்டத்தையும் ரஷ்யா ஒரு அச்சுறுத்தலாக கருதும் என்று கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. நிச்சயமாக நேட்டோ கப்பல்களின் செறிவூட்டப்பட்ட இருப்பு பல்கேரியா மற்றும் ருமேனியா கூட்டணியில் உறுப்பினர்களாக இருக்கும் கடலோர மாநிலங்களில் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். நிச்சயமாக இது குறிப்பாக தற்போதைய சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு கூடுதல் அச்சுறுத்தலாக உள்ளது என பெஸ்கோவ் செய்தியாளர்களிடம் கூறினார். மெலோனியின் உயரத்தை கேலி செய்த இத்தாலிய பத்திரிகையாளர் ஒருவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியை சமூக ஊடக பதிவில் கேலி செய்தமைக்காக ஐயாயிரம் யூரோக்கள் இழப்பீடு வழங்குமாறு மிலன் நீதிமன்றம் ஒரு பத்திரிகையாளருக்கு உத்தரவிட்டுள்ளது என்று பிற உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கியூலியா என்ற பத்திரிகையாளருக்கும் ட்விட்டரில் ஆயிரத்து இருநூறு யூரோக்கள் இடைநிறுத்தப்பட்ட அபராதம் விதிக்கப்பட்டது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் மெலோனியின் உயரம் தொடர்பில் இரண்டு பெண்களும் சமூக ஊடகங்களில் மோதிக்கொண்டதை அடுத்து மெலோனி கோர்டிஸ் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தார். நீஸ் நகரில் பாரிய தீ விபத்து, சிறுவர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் பலி. நீஸ் நகரில் நேற்று நள்ளிரவு வீடொன்றில் தீ பரவியதில் சிறுவர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் பலியாகினர். கட்டிடத்தின் ஏழாவது தளத்தில் ஏற்பட்ட தீ வேகமாக மேற்தளங்களுக்கும் பரவியது. இந்த சம்பவத்தில் மூன்று சிறுவர்கள் உட்பட மொத்தம் ஏழு பேர் பலியாகினர். உயிரிழந்த சிறுவர்கள் ஐந்து, ஏழு மற்றும் பத்து வயதுடையவர்கள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் மூன்று சிறுவர்கள் உட்பட மொத்தம் ஏழு பேர் பலியாகினர். உயிரிழந்த சிறுவர்கள் ஐந்து, ஏழு மற்றும் பத்து வயதுடையவர்கள் எனவும் கட்டிடத்திற்குள் சிக்கியிருந்த மேலும் முப்பத்து மூன்று பேர் பாதுகாப்பாக கட்டிடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் இந்த சம்பவம் தொடர்பில் தனது கவலையை வெளியிட்டுள்ளார்.
வெப்ப அலை தொடர்வதால் கிரீஸ் பள்ளிகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் மூடல். ஐரோப்பாவில் உள்ள பல நாடுகளைப் போலவே கிரீஸிலும் அதிக வெப்பநிலை ஜூன் முதல் பதிவாகியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் வெப்பமான காலத்தை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான காட்டுத்தீகள் வெடித்துள்ளன. இது விஞ்ஞானிகள் உலகளாவிய காலநிலை மாற்றத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிரீஸில் பள்ளிகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டன. வெளிப்புற வேலை நேரம் குறைக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் பிரித்தானியாவின் பணக்கார குடும்பம் மீது ஆட்கடத்தல் வழக்கு. பிரித்தானியாவின் பணக்கார குடும்பங்களில் ஒன்றாக கருதப்படும் ஹிந்துஜா குடும்பத்தின் உறுப்பினர்கள் மீது ஆட்கடத்தல் மற்றும் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு சுவிட்சர்லாந்தில் வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் ஹிந்துஜா குடும்பம் சார்பில் பெடரல் நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்ட மேல்முறையீட்டு மனுவில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேர் ஆஜராகாமலே ஜெனீவா நீதிமன்ற நீதிபதிகள் விசாரணையை துவக்கிவிட்டதாக கூறி அவர்களை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. ஆனால் பெடரல் நீதிமன்றம் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. அத்துடன் ஜெனீவா நீதிமன்ற நீதிபதிகள் பாரபட்சமாக நடந்து கொண்டதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் பெடரல் நீதிமன்ற நீதிபதிகள் நிராகரித்து விட்டார்கள். பிரித்தானியாவில் பல மில்லியன் பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு. பிரித்தானியாவின் புதிய அரசியல் முதல் நாடாளுமன்ற கூட்டத்தில் உரையாற்றிய மன்னர் சார்ல்ஸ் லேபர் அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அறிவித்தார். பணியாளர் உரிமைகள் தொடர்பில் அவர் அறிவித்த நலத்திட்டங்களில் ஒன்று பல மில்லியன் பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்பதாகும். லேபர் கட்சி நாடு முழுவதும் குறைந்தபட்ச ஊதியம் பாரபட்சமின்றி வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. அதன் பொருள் என்னவென்றால் வயது வந்த அனைத்து பணியாளர்களுக்கும் பாரபட்சமின்றி ஒருவிதமான அடிப்படை ஊதியம் கிடைக்கும் என்பதாகும்.